ായിരം രൂപ எூறு முநூறு தொள்ளாயிரம் ஐநூதாயிரம் அறுநூறு முந்நூறு முந்நூறு தொள்ளாயிரம் ஐநூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ஐநூறு மூவாயிரம் தொள்ளாயிரம் ஐநூறு மூவாயிரம் தொள்ளாயிரம் ஐநூதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் தொள்ளாயிரம் ஐநூறு மூவாயிரம் தொள்ளாயிரம் ஐநூறு மூவாயிரம் தொள்ளாயிரம் நூற்றி ரெண்டாம் ரெண்டாயிரம் ரூபா பன்னிரெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபா ഇന്ന് രണ്ടായിരം ഇരുന്നൂറ് ഇരുന്നൂറ് രണ്ടായിരത്തി ഇരുന്നൂറ് ഇരുന്നൂറ് രണ്ടായിരത്തി ഇരുന്നൂറ് ഇരുന്നൂറ് രണ്ടായിരത്തി ഇരുന്നൂറ് ഇരുന്നൂറ് ഇന്ന് രണ്ട് ഇരുന്നൂറ് ഇരുന്നൂറ് നൂറ്റി രണ്ടാം ഇന്ന് രണ്ടായിരത്തി ഇരുന്നൂറ് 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 அஞ்சூறு அஞ்சூறு இரண்டாயிரத்தி ஐநூறு அஞ்சூறு வெறி ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாய் அஞ்சூறு ஐம்பது ஐம்பது அறுநூறு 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 இரண்டாயிரத்தி அறுநூறு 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 இரண்டாயிரத்தி இருநூறு அறுநூறு ஒன்பது இருநூறு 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 எண்ணூற்றி ஐம்பது ஒன்பது எண்ணூறு எண்ணூறு எண்ணூற்ற ஒன்பது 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 இரண்டாயிரத்தி எண்ணூற்றி ஐந்து കൂട്ടുകാരെ നമ്മൾ വീഡിയോ എടുക്കുന്ന സമയത്ത് പള്ളിയിലെ പാട്ട് കേട്ടോണ്ടിരിക്കുകയാണ് അതുകൊണ്ട് ലേലം വിളികളൊന്നും ക്ലിയർ ആയിട്ട് കേൾക്കാൻ പറ്റിയില്ലെങ്കിൽ ഒന്ന് ക്ഷമിക്കുക കാരണം നമുക്കത് വ്യക്തമായിട്ട് ഇതിൽ വീഡിയോയിൽ ക്ലിയർ ചെയ്യാൻ പറ്റാത്തതുകൊണ്ടാണ് അങ്ങനെ ഞാൻ മ്യൂട്യൂബ് പോകുന്നത് രൂപ രൂപ ஒன்பது எண்பது ஒன்பது எண்பது ஒவ்வாயிரம் ஒவ்வாயிரம் ஒன்பது தொள்ளாயிரத்தி ஒன்பது ரூபாய் ஒன்பது ஆயிரம் ஆயிரத்துபா ஆயிரம் முன்னூறு தொண்ணூறு முந்நூறு தொண்ணூறு முந்நூறு முன்னூறு எண்ணூற்றி தொண்ணூறு முந்நூறு முன்னூறு எண்ணூற்று தொண்ணூறு தொண்ணூறு गन्ना अल्लादीन इरेहाग के गन्ना आ <laughs> <laughs> <laughs>